ஐஸ்வர்யா ரகுபதி அந்த பொண்ணு வந்து ஒரு சேனல், சேட்டலைட் சேனலில் வந்து பார்ட் டைமாக வந்து நியூஸ் ரீடர் ஒர்க் பண்ணாங்க. தமிழ் உச்சரிப்பு நல்லாயிருக்கும். அப்புறம் சோசியல் மீடியா இன்சார்ஜாக இருந்தாங்க. அதுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப அந்த முழு நேரமாக இதை வந்துட்டாங்க. சிறு வயதிலிருந்து இந்த பேச்சு போட்டி அந்த மாதிரியான விஷயங்களில் தமிழ் விஷயமான அது மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஆர்வமான நபர். அப்புறம் ஒரு யூடியூப் சேனல் கூட தெரியும், பிரபலமான யூடியூப் சேனலில் ஆங்கராக இருந்தாங்க. அதுக்கு சில படங்களை இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. செகண்ட் ஹீரோன்னு அந்த மாதிரியான கேரக்டர் நடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேமிலியுடைய சுச்சுவேஷனுக்காகவும் தன்னுடைய தேவைகளுக்காகவும் இது ஒரு பார்ட் டைமாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய தொகுப்பாளினியாக இருக்கிறாங்க. சுத்த தமிழ் பெண், அதனால் சுத்தமான தமிழ் பேசக்கூடிய சுத்தமான தமிழ் பெண் நிகழ்ச்சியை அழகாக வந்து தொகுத்து வழங்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில் மேடையில் தான் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதாவது என்னென்னா, ரோபோ சங்கர் பேசுகிறார். ரோபோ சங்கர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உடம்பை பார்த்துக்குங்க, உடம்பு போச்சுன்னா வாழ்க்கை முழுக்க ரொம்ப கஷ்டம், பத்தியம் இருக்கணும் அப்படின்னு நிறைய அவருடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறார். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க நிறைய டாக்டர் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதே ஐஸ்வர்யா வந்து நிறையா டாக்டர் சோர்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அதனுடைய நாலேஜில் வெயில் காலமாக இருக்குது, நிறையா தண்ணி கொடுங்க, உடம்பை பார்த்துக்குங்கன்னு ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? உடனே அங்கேருந்து ஒரு ரிப்போர்ட்டர் வந்து, நீங்கள் ட்ரெஸ்ஸு வந்து அதனால தான் வெயில் காலத்தில் ஸ்லீவ்லெஸ் போட்டு வந்திருக்கீங்க, அதனால தான் நீங்கள் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, கம்ஃபர்டபுளாக இருக்காங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணுறாரு.
கம்ஃபர்டபுளாக இருக்கா உங்களுக்கு?
அதுக்கு அவங்க திருப்பி அங்கேயே ரியாக்ஷன் பண்ண, நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்னென்னா, நீ என்ன ட்ரெஸ்ஸு போடணும், நீ என்ன சாப்பிடணும் அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? இதுதான் பாசிசம். நீ என்ன சாப்பிடணும், நீ என்ன ட்ரெஸ் போடணும், நீ என்ன பேசணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு மூணாவது ஆட்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணால் அவங்க கேட்கல, அதில் அவங்க பெற்ற தாய் தப்பன்னு கேட்கல, உங்களுக்கு என்ன வந்திருக்குன்ற.